அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று ஒரே காணொலியில் நம்ம இரண்டு தலைப்பின் கீழே சில தகவல்களை பார்க்கலாம். ஏன் இந்த ஒரே காணொலியில் இரண்டு தலைப்பின் கீழ் அப்படின்னா, பொருள் வந்து ஒன்று தான். ஊராட்சி செயலர்கள் தொடர்பான தகவலை தான் இந்த காணொலியில் இரண்டு தலைப்புகளாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல் தலைப்பு, ஊராட்சி செயலர்களை பணிமாற்றம் செய்வதற்கான புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அது தொடர்பாக ஒரு பகுதியும், இரண்டாவது பகுதி 2025 ஜனவரி மாதம் நடைபெறக்கூடிய உள்ளாட்சி தேர்தலை நடத்த முடியாது என தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளது. அப்போ இந்த உள்ளாட்சி தேர்தல் எப்போ நடக்கும் அப்படின்னா 2026 தான் நடக்கும். அந்த 2026 வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் 2 ஆண்டுகளுக்கு தனி அலுவலர் நடைமுறை தான் பின்பற்றப்படும். நம்ம ஏற்கனவே வந்து உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாக இரண்டு காணொலி வெளியிட்டிருக்கோம். இப்போ இந்த நீதிமன்ற தீர்ப்பு குறித்தும் ஊராட்சி செயலர் அந்த தனி அலுவலர் நடைமுறை குறித்தும் அதில் என்னென்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஊராட்சி செயலர் பணி மாற்றத்தையே ஒரு காணொலியாக போட்டிருக்கலாமே அப்படின்னா, ஏற்கனவே நம்ம நண்பர்கள் நம்முடைய அண்ணன்கள் இந்த காணொலியை பதிவிட்டுட்டாங்க. நம்மளும் அதே தலைப்பில் பேசணும் அப்படின்னா அது பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு எல்லாருமே ஒரே கருத்தாகவே பதிவிடுறாங்களே அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். அதனால தான் நம்ம அதை தாண்டி கூடுதலாக அதில் ஏதாவது ஒரு சில தகவல்கள் நம்மளால் சொல்ல முடியுமா, அதில் சொல்லாத தகவல்கள் ஏதேனும் கூடுதலாக இதில் சொன்னோம் அப்படின்னா அது நம்முடைய பார்வையாளர்களுக்கு கூடுதலாக சில தகவல்களை அறிந்து கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஊராட்சி செயலர்களை பணிமாற்றம் செய்வதற்கான புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இதுதான் ஊராட்சி செயலர்களை பணிமாறுதல் செய்வதற்கான அறிவிப்பு கடிதம். இதை ஏன் வந்து புதிய அறிவிப்பு அப்படின்னு சொல்கிறோம்னா, இது இப்போ தான் நடைமுறையில் இருக்குதா அப்படின்னா இல்லை, ஏற்கனவே இருக்குது. கடந்த 1998ஆம் ஆண்டு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையிலிருந்து ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அதே போல் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேயே ஒரு அரசாணையே இருக்குது கடந்த 2023ஆம் ஆண்டு. அதே போல் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கமும் ஊரக வளர்ச்சித்துறைக்கு கடந்த 25/9/2024 அன்று ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் பரிசீலனை பண்ணி தான் இந்த ஊரக வளர்ச்சித்துறை வந்து இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஊராட்சி செயலர்களை நிர்வாக காரணங்களுக்காக வட்டார அளவிலேயே மாறுதல் செய்யணும் அப்படின்னா அந்த அதிகாரம் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும், ஒரு ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து மற்றொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு இடையே பணிமாறுதல் செய்வதற்கான அதிகாரத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் நேர்முக உதவியாளர், அதாவது வளர்ச்சி பிரிவு, அதே போல் ஒரு மாவட்டத்திலிருந்து மற்றொரு மாவட்டத்திற்கு ஊராட்சி செயலர்களை மாற்றக்கூடிய அதிகாரத்தை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையினுடைய இயக்குனர் அவர்களுக்கும் வழங்கி உத்தரவிடப்படுவதற்கான ஒரு அரசு கடிதம் தான் இந்த கடிதம். இப்போ இதில் ஊராட்சி செயலர் சங்கமும் சில கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. அப்போ அதில் ஒரு 6 வகையான காரணங்களுக்காக இந்த ஊராட்சி செயலர்களை பணிமாறுதல் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் இந்த நடைமுறை வந்து ஏற்கனவே இருக்கிறது தான். ஊராட்சி செயலர்கள் ஒரே கிராம ஊராட்சியில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருவதை மாற்றியமைத்தல். இது ஏன் வந்து மாற்றியமைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, உதாரணத்துக்கு ஒரு 21 வயசில் ஒரு ஊராட்சி செயலர் பணியில் சேர்றார் அப்படின்னா அவர் அதிகபட்சம் 60-65 வயது வரைக்கும் பணியில் இருக்கலாம். அப்போ 25 ஆண்டுகள்லேருந்து கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் வரைக்கும் அவங்களுடைய அந்த பணிக்காலம் என்பது இருக்குது. அந்த பணிக்காலத்தில் தொடர்ந்து ஒரே ஊராட்சியில் வேலை செய்கிறதுனால அந்த ஊராட்சியினுடைய அனைத்து தகவல்களும் அவங்களுக்கு தெரிகிறதுனால இது வந்து ஊழல் செய்வதற்கான வாய்ப்பு அங்கே அதிகமாக இருக்குது. ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ஊராட்சி பிரதிநிதிகளோட பதவிக்காலமே 5 ஆண்டுகள் தான். 5 ஆண்டு முடிந்தோடனே மறுபடியும் அவர் அடுத்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு வேணால் தேர்வு செய்யலாம். தொடர்ந்து அவரே வந்து 25 ஆண்டுகள் அப்படியெல்லாம் எந்த ஒரு ஊராட்சியிலையுமே ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடியவங்க இதுவரைக்கும் நமக்கு தெரிஞ்சு அப்படி இருந்தது இல்லை. ஏன்னா மாறி மாறி தான் வந்துகிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு 5 ஆண்டுகள் தான் அந்த பணிக்காலம். ஆனால் ஊராட்சி செயலர்கள் தொடர்ந்து ஒரே ஊராட்சியில் செயல்படுவதனால ஊழலுக்கு வந்து அதிக வழிவகுக்கிறதுனால இதை வந்து கண்டிப்பாக மாற்றி அமைக்கணும். ஊராட்சி செயலர்களின் முதுநிலை மற்றும் நிர்வாக அனுபவத்திற்கு ஏற்ப இப்போ ஒரு சில ஊராட்சிகளில் குறைந்த அனுபவம் தேவைப்படும், ஒரு சில ஊராட்சிகளில் அதிக அனுபவம் தேவைப்படும். அப்போ அதற்கு ஏற்ப ஊராட்சி செயலர்களை வந்து பணிமாறுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வயது மற்றும் உடல்நலம் சார்ந்த அடிப்படையில் கிராம ஊராட்சிகளை ஒதுக்கீடு செய்தல். இப்போ ஊராட்சி செயலர்களுடைய வயது அவங்களோட உடல் நலத்தை பொறுத்தும் இந்த பணிமாறுதல் செய்யலாம். இப்போ கள அளவில் மாறுபட்டுள்ள வெவ்வேறு ஊராட்சிகளில் பணியாற்றும் வாய்ப்பு பெறுவதால் ஊராட்சி செயலாளர்களின் திறன் மேம்பாடு அடையுது. இப்போ ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒவ்வொரு விதமான கள மாறுபாடு இருக்கும். அங்கே போய் பணிபுரியும் போது தான் அதற்கு ஏற்றபடி நம்மளுடைய செயல் திட்டத்தை வந்து நம்ம மாற்றி பணி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கிராம ஊராட்சியில் உள்ள பணிகளுக்கு ஏற்ப தகுதியான ஊராட்சி செயலர்களை பணியமர்த்துதல். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஊராட்சியை பற்றின அதிக அளவிலான தகவல்கள் தெரியும். அவர் வந்து பயங்கர குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சியில் போட்டோம்னா அவரோட அறிவு வந்து அந்த ஊராட்சிக்கு பயன்படாமல் போயிடும். அப்போ இதற்கு ஏற்ப அந்த ஊராட்சியில் என்ன பணி இருக்குது, ஊராட்சி செயலருக்கு என்ன மாதிரியான அனுபவம் இருக்குது, அதற்கு ஏற்ப தகுதியான ஊராட்சியை தேர்ந்தெடுத்து பணிமாறுதல் செய்யணும். அதே போல் நிர்வாக நலன் மற்றும் கலந்தாய்வு அடிப்படையில் தான் ஊராட்சி செயலாளருக்கு பணிமாறுதல் வழங்கணும். இதுக்கு வந்து ஒரு கலந்தாய்வு ஏற்பாடு செய்யணும். இந்த 6 காரணங்களுக்காக யார் யாரெல்லாம் பணிமாறுதல் செய்ய அவங்களாவே விரும்புகிறாங்களோ, இல்லை அந்த சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு விரும்புது, இல்லை பொதுமக்கள் நம்மளாவுமே வந்து கோரிக்கை வைக்கலாம். கிராம ஊராட்சிகளில் உள்ள பணிகளை ஊராட்சி செயலர்கள் மூலமாக சிறந்த முறையில் செயல்படுத்திடும் பொருட்டு அரசு கடித ந க எண் 23847/S/981 பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை நாள் 5/8/1998 மற்றும் அரசாணை நிலைய 113 ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை நாள் 13/9/2023 படி ஊராட்சி செயலாளர்களுக்கு தேவை மற்றும் நிர்வாக நலன் அடிப்படையில் கலந்தாய்வு நடத்தி வட்டாரத்திற்குள் பணியிட மாறுதல்கள் வழங்கிட தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
இப்போ ஊராட்சி செயலாளர்களை பணிமாறுதல் செய்வதற்கான ஒரு புதிய அறிவிப்பை பார்த்தாச்சு. என்னென்ன காரணங்களுக்காக அவங்களை வந்து பணிமாறுதல் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த 2025 ஜனவரி மாதம் நடைபெறக்கூடிய உள்ளாட்சி தேர்தலை நடத்த முடியாது அப்படின்னு தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக அறிவிச்சிருக்காங்க நீதிமன்றத்தில். இதற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, வார்டு மறுவரையறை பணிகள் செய்ய வேண்டியிருப்பதால் அது முழுமை பெற்ற பிறகு தான் இந்த தேர்தலை வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் இந்த தனி அலுவலர்கள் வச்சு தான் இந்த ஊராட்சி நிர்வாகங்களை இயக்க முடியும். அதற்கு சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானம் இயற்றி அதை நடைமுறைப்படுத்துவாங்க. 6 மாதங்கள், 1 வருடங்கள், 1.5 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் இப்படின்னு ஒவ்வொரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை இது போல் அறிவிப்பை வந்து வெளியிடலாம். மொதல் ஒரு 6 மாதம் டைமு, அடுத்து ஒரு வருஷம், அடுத்து ஒரு 6 மாதம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ ஏன் வந்து இப்போ இந்த தனி அலுவலர்கள் நியமிக்க அரசு வந்து இவ்வளோ மும்முரமாக செயல்படுறாங்க அப்படின்னா, இடையிலேயே நகரமயமாக்கல் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. நகரமயமாக்கலுக்கு நாம் வந்து எதிரானவர்கள் அல்ல. எல்லா உள்ளாட்சி அமைப்புகளுமே கட்டாயம் அதனுடைய தேவையை பொறுத்து கண்டிப்பாக நகரமயமாக்கல் செய்யப்படணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாம் எதை எதிர்க்கிறோம் அப்படின்னா கட்டாய நகரமயமாக்கல் அப்படிங்கிறத தான் எதிர்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம மெய்ப்பொருள் வலையொலியிலேயே ஊராட்சியை நேரடியாக மாநகராட்சியாக மாற்றினா என்னென்ன சிக்கல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தனியாக காணொலியாக போட்டிருக்கோம். இந்த தனி அலுவலர் நடைமுறையில் என்னென்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம காணொலியாக போட்டிருக்கோம். உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாகவே 2 காணொலிகளை நம்ம பதிவிட்டிருக்கோம். இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வார்டு மறுவரையா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா வழக்கமாக 28 மாவட்டங்களுக்கு தேர்தல் முடிஞ்சிருச்சு. அப்போ 28 மாவட்டங்களுக்கு தேர்தல் நடத்தி ஆகணும். இப்போ 28 மாவட்டங்களுக்கு மட்டும் தனியாக நடத்த முடியாது. இன்னொரு 9 மாவட்டங்கள் இருக்குது, அடுத்து நகர்ப்புற உள்ளாட்சிகள் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கலைக்க முடியுமானா கலைக்க முடியாது. அதற்கு சட்டத்தில் இடம் இல்லை. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா உள்ளாட்சி தேர்தலை ஒரே கட்டமாக தான் நடத்தணும். அப்போ அது வரைக்கும் வந்து இந்த உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடணும். உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா இந்த நகரமயமாக்கல் தான். இப்போ இந்த 28 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளில் இப்போ ஒரு சில மாவட்டங்கள், இப்போ எங்களை போன்ற இப்போ விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் நகராட்சி கூட அருகில் இருக்கக்கூடிய ஒரு 13 கிராம ஊராட்சிகளை இணைத்து மாநகராட்சியாக மாற்றுவதற்கு ஒரு கருத்துரு கேட்டிருக்காங்க. இப்போ இதே போல் புதுக்கோட்டை, கன்னியாகுமரி பல மாவட்டங்களில் இந்த பிரச்சனை இருக்குது. ஊராட்சிகளை பேரூராட்சியாகவும், பேரூராட்சிகளை நகராட்சிகளாகவும், நகராட்சிகளை மாநகராட்சிகளாகவும், ஊராட்சியை நேரடியாக நகராட்சியோடு இணைத்து மாநகராட்சியாகவும் இது போன்ற பல்வேறு வகைகளில் இந்த நகரமயமாக்கல் வந்து அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆனால் பல்வேறு மாவட்டங்களில் அறிவித்த எல்லா மாவட்டத்திலையுமே இந்த கிராம ஊராட்சிகளை நேரடியாக தரம் உயர்த்தும் இந்த நகரமயமாக்கலை எதிர்த்து கிராம சபையில் எல்லாரும் பெரும்பாலும் கிராம சபையில் தீர்மானம் இயற்றிட்டாங்க. இப்போ எல்லா ஊராட்சியிலையுமே எங்கள் ஊராட்சி ஊராட்சியாகவே இருக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. இது இன்னும் அரசினுடைய கவனத்திற்கு போகலை. ஏன் போகலை அப்படின்னா அரசோட கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போனாலுமே நீதிமன்றம் என்ன மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அரசினுடைய கொள்கை முடிவில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்போ இந்த ஊராட்சி பிரதிநிதிகள் இல்லாத இந்த சமயத்தில் தனி அலுவலர்களை பயன்படுத்தி இந்த ஊராட்சி நிர்வாகங்களை நேரடியாக தரம் உயர்த்தக்கூடிய இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு அரசு திட்டமிட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஐயம் நமக்கு எழுந்திருக்கு. ஏன்னா கிராம சபையில் இயற்றக்கூடிய தீர்மானத்திற்கு மிகப்பெரிய வலிமை இருக்கிறது. அந்த வலிமையை வந்து மாற்றணும் அப்படின்னா அதே கிராம சபையில் தீர்மானம் இயற்றினா மட்டும்தான் முடியும். அப்போ உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாத இந்த நேரத்தை நகரமயமாக்கலுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் அரசுக்கு இருப்பதாகவே நான் பார்க்கிறேன். எனவே நாங்கள் நகரமயமாக்கலுக்கு எதிரானவர்கள் அல்ல, கட்டாய நகரமயமாக்கலை தான் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். இப்போ விதிகளில் திருத்தம் பண்ணியிருக்காங்க. நகரமயமாக்கல் விதிகளில் என்ன திருத்தம் பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே 3 லட்சம் மக்கள் தொகையும் ஆண்டு வருமானம் 30 கோடியும் இருந்தால் தான் மாநகராட்சியாக மாற்றணும் அப்படின்னு ஒரு விதி இருந்தது. அதை கடந்த 2023ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. 3 லட்சம் மக்கள் தொகையை 2 லட்சமாகவும் 30 கோடி ஆண்டு வருமானத்தை 20 கோடியாகவும் குறைத்து கூடவே இன்னொரு திருத்தமும் செஞ்சுருக்காங்க. எப்படின்னா, எந்த உள்ளாட்சி அமைப்பையும் தேவையின் அடிப்படையில் எப்போது வேண்டுமானாலும் தரம் உயர்த்தி கொள்ளலாம். இதற்கு இவங்க வச்சிருக்கக்கூடிய காரணி ரெண்டே ரெண்டு தான். ஊராட்சியினுடைய வருமானமும் ஊராட்சியினுடைய மக்கள் தொகையும் முன்பு இருந்ததை விட இப்போ அதிகமாகிடுச்சு அப்படின்னா அதை வந்து தரம் உயர்த்திக்கலாம். ஆனால் அந்த தரம் உயர்த்தலுக்கு அந்த ஊராட்சி தகுதியானதா அப்படிங்கிறதை ஆராய்ந்து இந்த நகரமயமாக்கலை செய்யணும். உள்ளாட்சி தேர்தலை விரைவில் நடத்தணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களுடைய கோரிக்கை. இந்த காணொலி வாயிலாக நாம் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, தொடர்ந்து இதுபோன்று முறைகேடுகளில் ஈடுபடக்கூடிய ஊராட்சி செயலர்களை பணி நீக்கம் செய்யணும். 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒவ்வொரு ஆண்டும் இதை வந்து மாவட்ட நிர்வாகமே ஆய்வு செய்து எந்தெந்த ஊராட்சிகளில் 3 ஆண்டுகளுக்கு மேலே ஊராட்சி செயலாளர்கள் பணி செய்கிறாங்களோ அவங்கள தொடர்ந்து மாவட்ட நிர்வாகமே மாற்றி அமைச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த உள்ளாட்சி தேர்தலை விரைவில் நடத்துவதற்கான ஒரு அறிவிப்பை அரசு வெளியிடணும். அதே போல் கட்டாய நகரமயமாக்கலை கைவிட்டு மக்களிடம் கருத்து கணிப்பு கேட்டு அந்த மக்கள் வந்து கிராம சபையில் எங்கள் ஊராட்சியை தரம் உயர்த்துறதுக்கு எங்களுக்கு முழு சம்மதம் அப்படின்னு கிராம சபையில் தீர்மானம் இயற்றுற வரைக்கும் எந்த ஒரு உள்ளாட்சி அமைப்பையும் மக்களிடம் கேட்காமல் கிராம சபை ஒப்புதல் இல்லாமல் அந்த ஊராட்சியை தரம் உயர்த்தக்கூடாது அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் சார்பாக நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை. இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.